அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் arjunan கோரிக்கை வைத்துவிட்டு பின்னர் தான் அவ்வாறு தெரிவிக்கவில்லை என பின்வாங்கிய சம்பவம் சட்டசபையில் அரங்கேறியுள்ளது.
நெடுஞ்சாலை மாநகராட்சிக்கு சொந்தம் இல்லை. சாய்பாபா காலனி கவுண்டம்பாளையம் இடைப்பட்ட தூரம் தேசிய நெடுஞ்சாலை உள்ளதுதான் நான் கேட்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
இல்லை, நீங்கள் நீ கேள்வி கேட்கறது வந்த உடனே கேட்டுட்டேன். அந்த குறிப்பிட்ட அந்த தூரம் என்பது நகராட்சிக்கு சொந்தமான சாலை தான் அந்த சாலை. அதனால் நகராட்சியினுடைய அனுமதி பெற்று கொடுத்தால்தான் அவங்க கட்ட முடியும். அதனால் நகராட்சி தான் செய்ய முடியாது.
மாண்
அடுத்த கேள்வி கேட்பதற்கு முன்னாடி மாண்பு அமைச்சர் அவர்கள் அதற்கு பதில் சொல்ல சொல்லுகிறார் என்று நினைக்கிறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
கவுண்டம்பாளையத்திலிருந்து சங்கனூர் போகிற வழியிலே ரயில்வே கிராசிங் இருக்கிறது. அதற்கு ஒரு உயர்மட்ட பாலம் கட்டி தருவாரா என்பதை கேட்பதற்கு முன்னாடியே மாண்பு அமைச்சர் அவர்கள் உண்டா.
சரி சரி.
அதேபோல் இது என்ஹெச் ரோட்டில் தான் உள்ளது. ஏனென்றால் நீங்கள் இரண்டு பாலமும் கட்டப்பட்டுள்ளது. அதனால் அந்த எழுநூத்தி அறுபது மீட்டர் கண்டிப்பாக நகராட்சிக்கு சொந்தமல்ல. அதே போலதான் நீங்கள் கணபதி விரிவாக்க பணிக்காக முப்பத்தி எட்டு கோடி எங்களுடைய அம்மா ஆட்சியிலே அதற்கு நிதி ஒதுக்கி இன்று வரை ஒரு துரும்பை கூட கிள்ளிவில்லை. கேட்டால் நீங்கள் அந்த அமைச்சரை சொல்லுகிற, அந்த அமைச்சர் இந்த அமைச்சரை சொல்கிறார். இவர் ரெண்டு பேரையும் கேட்டு நான் கலெக்டரை போய் பார்த்தால் வருவாய்த்துறையிலே சர்வேயர் இல்லை என்கிறார்கள்.
இல்ல நீங்க நீங்க மாண்புமிகு உறுப்பினர் மாண்புமிகு உறுப்பினர் கேளுங்க.
அதை
நீங்க உங்க நீங்க சொன்ன அம்மா ஆட்சியில பணம் அனுப்பியிருந்தா அதுக்கப்புறம் நம்ம ஐயா எடப்பாடி ஐயா நாலு வருஷம் இருந்திருக்காங்க, ஏன் செய்யலைன்னு எல்லாம் கேள்வி வரும். இல்ல குற்றச்சாட்டுலாம் சொல்லக்கூடாது. உங்களுக்கு மேம்பாலம் கேட்டிருக்கிய அது சொல்லுங்க.
ஐயா, நான் உண்மையிலே குற்றச்சாட்டு சொல்லவில்லை. இந்த பணம் மூன்றாண்டு காலமாக மாந மாநகராட்சியில் தூங்கி கொண்டிருக்கிறது என்பதை சொல்லுகிறேன்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.